கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகளை பரத்திலிருந்து உங்களுக்கு அருளி செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள அனுக்கிரகம் தருவாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் மரியன் உபதேசியார். இவருடைய காலங்கள் தெளிவாக குறிப்பிடப்படவில்லை. இவருடைய நாடு இந்தியா, இவருடைய தரிசன பூமி இந்தியா. தூத்துக்குடி மாவட்டம் பல அறிஞர்களையும் கவிஞர்களையும் பக்தர்களையும் தந்த சிறந்த மாவட்டம். அம்மாவட்டத்தில் சிறுவைகுண்டம் என்ற ஊரில் தோன்றியவரே மரியன் உபதேசியார். சிறந்த ஜெப வீரராக தன் வாழ்வை இவர் ஆரம்பித்தார். ஏழாயிரம் பண்ணை என்ற ஊரை மையமாக கொண்டு நற்செய்தி கூறி வந்தார். அங்கே கிறிஸ்தவ மக்களுக்கு ஒரு கூரை கோயிலை கட்டினார். அவ்வூரை சார்ந்த பலர் இதனால் வெறுப்படைந்தனர். கோயிலை தீயிட்டு கொளுத்தி சாம்பலாக்கினர். அவர்களின் சினம் அடங்காமல் மரியன் உபதேசியாரையும் கொல்ல வகை தேடினர். இதனால் அவர் விறகுகள் அடுக்கி வைக்கப்பட்ட பந்தலில் போய் படுத்து கொண்டார். அப்பொழுது ஆண்டவரை நினைத்து உள்ளம் உருக ஒரு பாடலை பாடினார். சுற்றும் உலக சத்துரு பகை சூழ காணுதே, சுருதி மொரு உறுதிதனை கருதி வந்தேன், பொருதி அருள் என்று இறைவனின் துணைக்காக வேண்டி நின்றார். அவ்வூர் ஜமீன்தாருக்கு இந்நிகழ்ச்சி போய் எட்டியது. அவர் மீது அன்பு கொண்டு உதவிகள் அனைத்தையும் செய்து கோயில் கட்ட பணம் கொடுத்தார். மரியன் உபதேசியார் தன் சபையில் சிறந்த சீர்திருத்தங்களை செய்ய விரும்பினார். ஆனால் மூப்பர் ஞான பிரகாசத்துக்கோ இது பிடிக்கவில்லை. மன வேற்றுமை வளர்ந்தது, பகை முற்றியது. உபதேசியார் சமாதானத்துக்கான முயற்சிகளை மேற்கொண்டும் ஏதும் பயன் தரவில்லை. அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை திருவிருந்து பரிமாறப்பட வேண்டும். சனிக்கிழமை இரவு முழுவதும் விழித்திருந்து உள்ளத்தை உருக்கும் பாடல் ஒன்றை எழுதினார். கர்த்தரின் பந்தியில் வா சகோதரா, கர்த்தரின் பந்தியில் வா. அன்று அதிகாலை வேளையில் மூப்பர் ஞானப்பிரகாசத்தின் வீட்டு முன் சென்று இப்பாடலை கண்ணீர் மல்க பாடினார். மூப்பரின் உள்ளம் உடைந்தது. ஓடி வந்து உபதேசியாரை கட்டிப்பிடித்து தன் தவறை மன்னிக்க கெஞ்சினார். உடைந்த உள்ளங்கள் ஒன்றாகின. திருவிருந்து சமாதானத்துடன் மகிழ்ச்சியுடனும் பரிமாறப்பட்டது. அன்பானவர்களே, சத்துருக்களை சிநேகித்து சமாதானத்துடன் திருவிருந்தில் பங்கு பெறுகிறீரா?
மரியன் உபதேசியார் இவ்விதமாகச் சொல்லுகிறார்: இன்பம் மிகும் தேவ அன்பின் விருந்துக்கு ஏதும் தாமதம் இல்லாது இப்போதே வா. அன்பானவர்களே, திருவிருந்து கசப்பு வெறுப்புகளை புறந்தள்ளிவிட்டு அன்பு கூர்ந்து அன்பின் அடையாளமாக எடுக்க வேண்டியது. ஆம், திருவிருந்திலே நாம் பங்கு பெறுகின்ற பொழுது நமக்குள் அன்பு பொங்கி எழ வேண்டும். கசப்பு வெறுப்புகள் ஏதும் இல்லாத வகையில் அந்த திருவிருந்தில் நாம் சேருவது நமக்கு மிகுந்த ஒரு ஆசீர்வாதம். அன்பானவர்களே, இந்த மரியன் உபதேசியார் கசப்போடு கூட வெறுப்போடு கூட திருவிருந்தில் எப்படி சேர்வேன் என்று சொல்லி அவர் தனக்கும் சபையின் மூப்பருக்கும் இருந்த கசப்பு மாற வேண்டும் என்பதற்காக அவர் வீட்டு முன்பு நின்று இரவு முழுவதும் ஜெபத்தோடு எழுதிய பாடலை பாடி அவர் உள்ளத்தை கவர்ந்து அவர் உள்ளத்தில் அன்பை எழச் செய்து இருவருமாக சேர்ந்து ஆலயத்தில் வந்து திருவிருந்திலை சேர்ந்தார்கள். ஆம், அருமையானவர்களே, திருவிருந்து பரிசுத்தமுள்ளது. அன்பின் அடையாளமாக நாம் அந்த திருவிருந்தில் சேரும் பொழுதுதான் நமக்கு மிகுந்த ஒரு ஆசீர்வாதம். ஆகவே கிறிஸ்தவ பிள்ளைகளாகிய நாம் பகைமை மறைந்து அன்பு கூர்ந்து ஒருவரை ஒருவர் நேசித்து திருவிருந்திலை சேர்வோம். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி ஒன்று ராஜாக்கள் ஒன்றாம் அதிகாரம், எரேமியா இருபத்தி எட்டாம் அதிகாரம், மார்க் இரண்டாம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.